அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னர் ஜெயக்கிரதனை கொல்ல சபதம் ஏற்கின்றார். பதினான்காம் நாள் இரவு. பதினான்காம் நாளில் சண்டையானது எந்தவித சிறப்புமின்றி இரவு வரை நீடித்தது மற்றும் பீமனின் பாதி அசுர மகன் கடோத்கஜன் கௌரவ படைகளை பத்து பேருக்கு ஒருவனை கொலை செய்கின்றான். பொதுவாக அசுரர்கள் இரவில் அதீத வலிமை பெறுகின்றனர். துரியோதனன் மற்றும் கர்ணன் வீரத்துடன் அவனை எதிர்த்து போரிட்டனர். இறுதியாக கடோத்கஜன் அனைத்து கௌரவ படைகளையும் அந்த இரவில் அழித்து வருகையில் துரியோதனன் கர்ணனிடம் இந்த சூழ்நிலையிலிருந்து காக்குமாறு கேட்டுக்கொண்டான். கர்ணன் சக்தி ஆயுதத்தை கடோத்கஜன் மீது பயன்படுத்த நிர்பந்திக்கப்பட்டார். இந்த ஆயுதம் அவரின் ஒப்பற்ற பெருந்தன்மையை, அதாவது அவ்வேளையில் அவர் தனது கவசம் மற்றும் குண்டலத்தை இந்திரனுக்கு தானமாக அளிக்க முன்வந்தார். மதிக்கும் அடையாளமாக இந்திரனால் வழங்கப்பட்டது. இருப்பினும் இந்த சக்தி ஆயுதத்தை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்த முடியும், பின்னர் அது இந்திரனிடம் திரும்பி வந்துவிடும். எனவே கடோத்கஜனை மீது சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தினால் பின்னர் கர்ணன் அதையே அர்ஜுனன் மீது பயன்படுத்த முடியாது. கர்ணன் சக்தி ஆயுதத்தை கடோத்கஜனை கொல்ல பயன்படுத்தினான். இதனால் கர்ணன் அர்ஜுனனிடமிருந்து போரிடும் போது பயன்படுத்துவதற்கு இந்த ஆயுதம் இல்லாமல் போனது. கர்ணன் பதினாறாவது நாள் பதினேழாவது நாள் நடைபெற்ற மகாபாரத போர் கர்ண பருவம் என்று ஆவணப்படுத்தப்படுகிறது. இங்கு கர்ணன் கௌரவ படைகளின் தலைவனாக இருந்தார். போர் நடங்கிய பதினாறாவது நாள் இங்கு கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையே போர் நடக்கும் முன்னர் வரையில் அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கூறியது இங்கு சுருக்கமா, ஓ பாண்டுமைந்தா, நான் மாவீரன் கர்ணனை உனக்கு சமமாக கருதலாம் அல்லது உன்னை விட சிறந்தவனாகவும் கருதலாம். மாபெரும் சண்டையில் சிறந்த கவனம் மற்றும் தெளிவு ஆகியவற்றை கொண்டே அவனை கொல்ல வேண்டும். ஆற்றலில் அவன் நெருப்புக்கு சமமானவன், வேகத்தில் அவன் மூர்க்கத்தனத்திற்கு காற்றுக்கும் சமமானவன், சீற்றத்தில் அவன் தன்னையே அழித்துக் கொள்ளக்கூடியவன், வலிமையால் பண்பில் அவனது உடல் அமைப்பில் சிங்கத்திற்கு ஒப்பானவன், அவன் உயர அளவில் எட்டு ரேட்னிகளை கொண்டவன், அவரது கரங்கள் பெரியவை, மார்பு அகன்றது, அவன் வெல்ல முடியாதவன், அவன் உணர்ச்சி மிக்கவன், அவன் ஒரு நாயகன், அவன் மீண்டும் நாயகர்களின் முதலாமானவன், அவன் மிகவும் நேர்த்தியானவன், போர்க்கலையின் ஒவ்வொரு செயல்பாட்டின் மீதும் வெறி பிடித்தவன், அவன் நண்பர்களின் பயங்களை சிதறடிப்பவன், திருதராஷ்டிரன் மகனின் நன்மையில் ஈடுபட்டுள்ளவன், எப்போதும் பாண்டுவின் மகன்களை வெறுப்பவன். நான் நினைப்பது வாசனை கொண்ட கடவுளர்கள் அவர்களின் தலையை வைத்து ராதாவின் மகனை கொல்லலாம். அதை நீ காப்பாற்று, வேறு யாராலும் முடியாது. எனவே கொல் என்றே சுதாவின் மகனை. யாரும் சதை மற்றும் இரத்தத்தில் வெடிபிடித்தவர் இல்லை. கடவுளர்கள் கூட கவனத்துடன் போரிடவில்லை. அனைத்து வீரர்களும் மூன்று உலகத்தில் ஒன்றிணைந்து சண்டை செய்தால் அந்த மாவீரனை வெற்றி அடையலாம். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையேயான போரின் போது அர்ஜுனன் தேர் கர்ணனின் அம்புகளால் தாக்கப்பட்டு அம்புகள் விழுந்த இடத்திலிருந்து பின்னுக்கு தள்ளப்பட்டது. அந்நேரத்தில் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்த பகவான் கிருஷ்ணர் கர்ணனை அவரது தாக்குதலுக்காக பாராட்டினார். கர்ணனை கிருஷ்ணர் பாராட்டியதற்காக அதிர்ச்சி அடைந்து அவருக்கு பதிலளிக்கும் விதமாக அர்ஜுனனின் அம்புகள் கர்ணனின் தேரை வெகு தூரத்திற்கு நகர்த்தியது.
கிருஷ்ணர், அர்ஜுனா, அண்டத்தின் மொத்த எடையையும் என்னுள் வைத்திருக்கும் நான் உன் தேரில் அமர்ந்துள்ளேன் மற்றும் உனது தேர் பகவான் அனுமானின் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டுள்ளது. இந்த இரு கரங்களாலும் இல்லை என்றால் கர்ணன் அம்புகள் உனது ரத்தத்தை பூமிக்கு அப்பால் வீசியிருக்கும் என்று கூறினார். கர்ணன் அவரது தேரின் சக்கரத்தை தூக்குகின்ற போது அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். ஏனெனில் அவர் அந்த முறையில் சாக வேண்டும் என்று பரசுராமரால் சபிக்கப்பட்டிருந்தார். பதினாறாவது நாளில் கர்ணர் கௌரவர் படையின் தலைமை தளபதியாக போரிட்டார். போரின் பதினாறாவது நாளில் கர்ணன் ஒற்றை ஆளாக அனைத்து பாண்டவர்களையும் வீழ்த்தினார். முதலில் கர்ணன் பீமனை வீழ்த்தினார். ஆனால் தான் கர்ணன் அவனை பீமனை விட பெரியவன், அதனால் தான் அவரை கொல்ல முடியாது என்று கூறி அவரை உயிருடன் விட்டுவிட்டார். பின்னர் தர்மரை வீழ்த்தினார். ஆனால் நீ உனது குரு கற்றுக் கொடுத்த அனைத்தையும் மறந்துவிட்டது போன்று தெரிகிறது, எனவே முதலில் சென்று பயிற்சியை எடுத்துவிட்டு பின்னர் சண்டையிட வா என்று கூறி அவரை உயிருடன் விட்டார். அதன் பிறகு கர்ணன் நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோரை தோற்கடித்து அர்ஜுனனை தவிர பாண்டவர்கள் அனைவரும் உயிருடன் விடுவதாக தனது தாய் குந்திக்கு அளித்த சத்தியத்தினால் அவர்களை கொல்லாமல் விட்டுவிட்டார். தனது சகோதரர்கள் அனைவரையும் வீழ்த்திய பின்னர் கர்ணன் தனது தேரோட்டி சல்யனை அர்ஜுனனின் முன் தனது தேரை எடுத்துச் செல்ல கூறினார். தனக்கு முன்னர் அர்ஜுனன் இருப்பதை காண்கின்றார். கர்ணன் தனது சக்தி வாய்ந்த ஆயுதமான நாகாஸ்திரத்தை எடுத்து அர்ஜுனன் மீது எய்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனை நாகாஸ்திரத்தினால் ஏற்பட இருந்த உறுதியான இறப்பை ரதத்தை பூமியில் தனது பாதத்தின் அழுத்தத்தால் சற்று தாழ்த்தியது மூலமாக காப்பாற்றினார். நம்ம D T G S N G Govindaraj Ayyappa YouTube சேனலில் தொடர்ந்து நம்ம கர்ணனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வரோம். கர்ணனில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது கர்ணனின் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணனுக்கு என்னென்ன பெயர்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். வாசுசேனன், அங்க அரசன், ராதையன், சூதபுத்திரன் மற்றும் சூரியபுத்திரன் ஆகும். இவர் சூரியனின் மகன், குந்தியின் மகன் மற்றும் அங்க நாட்டின் அரசன் என்ற காரணங்களால் இந்த பெயர்களை பெற்றார்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ணனின் முக்கியமான வேறு பெயர்கள்னா வாசுசேனன், அதாவது வாசுசேனா இது அவரது உண்மையான பிறப்பு பெயராகும் அப்படிங்கிற மாதிரி. அங்க அரசன்னா இவர் அங்க நாட்டுக்கு அரசனானாரு, அதனால அங்க அரசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து ராதை என்ன, ராதை என்று அழைக்கப்பட்ட சூதருக்கு பிறந்ததால் இந்த பெயர் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன முழு டீட்டெயில்ஸை அடுத்தடுத்த இதில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகாபாரதத்தில் இருக்கிற கர்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் கொடை வள்ளல்னு சொல்கிறாங்க. அதாவது அங்க நாட்டின் தற்போதைய பாகல்பூர் மற்றும் முங்கூர் அப்படின்னு சொல்லி இடத்துல அரசராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கண்ணனை போரில் வீழ்த்தக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு வீரர் அகிலத்தில் எவரும் இல்லை என்று கிருஷ்ணரே உரைத்திருக்காரு. ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் பீஷ்மரால் மகாபாரதத்தின் மிகச்சிறந்த போர் வீரராக கர்ணன் கருதப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கர்ணனின் தேரோட்டியின் பெயர்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். கர்ணனின் வளர்ப்பு தந்தை மற்றும் தேரோட்டியின் பெயர் அதிரதன். அவர் திருதராஷ்டிர மன்னரின் தலைமை தேரோட்டியாக இருந்தார். அதிரதன் அவரது மனைவி ராதாவும் தான் கங்கையில் மிதந்து வந்த கர்ணனை கண்டெடுத்து தங்கள் மகனாக வளர்த்தனர். அதிரதன்னா என்னன்னா கர்ணனை வளர்த்து அவருக்கு தேரோட்டினவர் அப்படிங்கிற மாதிரி பேர் வந்தது. திருதராஷ்டிரன் வந்து அதிரதன் பணிபுரிந்த மன்னர்.
ராதையன் அப்படின்னா அதிரதனின் மனைவி ராதாவுடன் இணைந்து கர்ணனை வளர்த்ததால் அதிரதன் மகன் கர்ணன் ராதையன் என்று அழைக்கப்பட்டார். கர்ணனை பற்றிய அடுத்த எபிசோடில் கர்ணனை பற்றி இன்னும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம் கர்ணனை பற்றி. நீங்கள் கர்ணனை பற்றி முன்னாடி எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடி வீடியோ எல்லாமே நம்ம போய் பார்க்கலாம். DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலில் போய் பாருங்கள், எல்லாமே இருக்கும். DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் கேட்டு பயனடையட்டும். Thanks for வாட்சிங். Thanks.